Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான முட்டை கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். சப்பாத்திக்கு செம்ம சைடிஷ்ஷாக இருக்குங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் செம்மையாக பக்காவாக இருக்குங்க. வாங்க இன்றைக்கி நம்ம இந்த முட்டை கிரேவி எப்படி செய்கிறது, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. நான் அதுக்கு இன்றைக்கி ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. நாலு முட்டை வேக வச்சது, ரெண்டு தக்காளி, பத்து பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. காரத்திற்காக அஞ்சுலேருந்து ஆறு காய்ந்த மிளகாய், பிரிஞ்சி இலை ஒன்று, கடுகு சிறிதளவு, கிராம்பு மூணு, அன்னாசிப்பூ ஒன்று, பட்டை ஒன்றுங்க, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், எண்ணெய் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுங்க, கொத்தமல்லி இலை ரெண்டு கொத்து. வாங்க இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நம்ம முதல்ல அவிச்ச முட்டையை வந்து இந்த மாதிரி கேரட் துருவோம்ல, அதில் வந்து துருவி எடுத்துக்கலாங்க. நல்லா பெரிய பல்லாக இருக்குது பாருங்கள், அதில் நல்லா துருவி எடுத்துக்குங்க. இதே மாதிரி நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற நாலு முட்டையும் நம்ம துருவி எடுத்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வந்து முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கிறாங்க. பேன் சூடான பிறகு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் சூடான பிறகு அன்னாசிப்பூ, பட்டை, மூணு கிராம்பு, கடுகு சிறிதளவு, பிரிஞ்சி இலை ஒன்று ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. அதை நல்லா பொரியட்டும், வெடிக்கும், பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகாய் நல்லா ரெண்டாக கீறி வச்சுருக்கேங்க, அதை ஆட் பண்ணிக்கிறேன். பத்து பல் பூண்டு பொடியாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கினா போதுங்க. மினிமம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி அதோட கலர் நல்லா மாறுற அளவுக்கு வதக்கினா வெங்காயம் வதங்கிடுங்க. அது கூட ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணி நல்லா தக்காளி நல்லா நைஸாக வதங்கணுங்க, அந்த அளவுக்கு வதக்குங்க. இப்போ நல்லா தக்காளி வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி இந்த மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும் நமக்கு. இப்போ நல்லா மசாலா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். நல்லா அதோடய வாசனை போயிடுச்சிங்க, பச்சை வாசனை. இப்போ நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் இரநூத்தம்பது எம்எல் கப்பால் மூணு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு ரொம்ப திக்காக வேணும்னா நீங்கள் ரெண்டு கப் ஆட் பண்ணிக்கிங்க.
இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா மூணு கப் ஆட் பண்ணிக்கிங்க. நான் ரெண்டு மூணு கப் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்றேன். நீங்கள் துருவின முட்டையை சேர்த்தாலே உங்களோட கிரேவி வந்து ஆட்டோமேட்டிக்காக திக்காக ஆரம்பிச்சிரும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிதமான தீயில வச்சு கொதிக்க வச்சு வச்சுருக்காங்க. நல்லா கொதி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருக்கிற முட்டையை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. வெள்ளைக்கரு மஞ்சக்கரு ரெண்டுமே ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மசாலாலாம் இதுக்குள்ளே சாறுற அளவுக்கு நீங்கள் மிதமான தீயில வச்சு குக் பண்ணணுங்க. அப்போ தான் அந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலா நல்லா இறங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வச்சு கொதிக்க விட்டுக்குங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சுங்க. சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு கொத்து கொத்தமல்லி இலைகள் வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் இறங்கணும், இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். உடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான சுவையான சப்பாத்திக்கு சைடிஷ்ஷான முட்டை கிரேவி வந்து தயாராகிடுச்சிங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேங்க. சப்பாத்திக்கு சூப்பராக இருந்தது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.